ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. விசேஷமாக ஆண்டவர் தொடர்ச்சியாக நம்மோடு கூட இடைப்பட்டு இருக்கார். நம்ம கீழ்ப்படிகிறதுல இன்னும் அதிகமா கவனத்தை செலுத்தணும், தேவனுக்கு பிரியமா நடக்கணுங்கிறத ரொம்ப கவனம் செலுத்த வேண்டிய அவசியமா இருக்கிறது இந்த கடைசி காலமாக இருப்பதினால். சரிதானே? இந்த மாதத்துல உடைய வாக்கு தத்துவத்தை குறித்து ஆண்டவர் நம்மோடு பேசினார். எல்லா மனிதரோடும் உடன்படிக்கை, நமக்கு முன்பாக போகிற தேவன், அதுதான் இந்த மாசத்துடைய தலைப்பு. எதற்காக போகிறார் என்பதை ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். ஏன் அவர் நமக்கு முன்னால போகணுங்கும் போது கோணலான செவ்வையாக்க, நாம் பயம் இல்லாம வாழ்வதற்கு, நமக்கு முன்பாக இருக்கிற தடைகளை நீக்கப்படுவதற்கு. நேற்று தினங்களை கடைசியாக பார்க்கும்பொழுது சத்துருவை நம்முடைய கையில் ஒப்பு கொடுப்பதற்காக அவர் நமக்கு முன்பாக என்ன செய்கிறார், போகிறார் என்று சொல்லி அந்த தொடர்ச்சி வந்து. சரி, இப்போ இன்றைய நாளிலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் நமக்கு முன்பாக போக வேண்டுமானால் நாம் என்ன செய்யணும்? நம்ம போகணும். ஆண்டவர் நமக்கு முன்னா போனா இந்த இந்த காரியத்தெல்லாம் நான் செய்வேன்னு சொல்லிட்டாரு. வாழ்க்கையில வர்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் காரியங்களுக்கும் நான் என்ன செய்வேன், தீர்வு கொடுப்பேன்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு. ஆனா அதை முன்னே போகிறதற்கு நாம் ஒரு சில காரியங்களை செய்ய வேண்டியது அவசியமா இருக்கு இல்லையா? அப்ப என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு காரியத்தை குறித்து நம்ம தொடர்ந்து தியானிச்சு அதற்கேற்றபடி நடப்போமானால் ஆண்டவர் தம்முடைய வார்த்தையின் சொன்னபடி நமக்கு முன்பாக போய் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா காரியங்களையும் அவர் நிறைவேற்றி கொடுப்பார். முதல் காரியம் உபாகமம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம். உபாகமம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம்.
நீங்கள் பலங்கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்குப் பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடு உன்னோடே கூட வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று சொன்னான்.
ரைட். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, எப்பா நான் உனக்கு முன்னால போகணும்னா என்ன செய்யணும்னா நீ பலம் கொண்டு திடமனதா இருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோட கூட வருகிறார். இப்ப நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறதுக்கு நம்ம கூட வரணும், அதே நேரத்துல நம்ம கூட இருக்கணும். முன்னால அவர் போகணும்னா அப்புறம் ரெண்டு ரெண்டு இருக்கணும். வரணும், இருந்தாதான் வர முடியும், வந்தாதான் இருக்க முடியும் ஆண்டவர் இல்லையா? அப்ப அதற்கு நான் முதல்ல நான் என்ன செய்யணும்னா ஆண்டவர் சொல்றாரு, அவர் கூட வருவதனால நீ எதை கண்டு பயப்பட கூடாது. இதுதான் ஆண்டவர் பாக்குறவர். விளங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
ஆண்டவரா இயேசு கிறிஸ்து நம்ம கூட வருகிறார் என்றால் நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவர் தெளிவா நம்ம கூட பேசுற முக்கியமான ஒரு சத்தியம் என்னன்னு சொன்னா, அவர் நம்ம கூட வருவதனால தைரியமா இருக்கும். கண்டிப்பா தைரியமா இருக்கணும். ஆண்டவர் பிள்ளைன்னு சொல்லிட்டு நம்ம பயந்துட்டு வாழக்கூடாது. விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
நம்ம முன்னால போகிறார் என்றால் பயம் வருமா?
வராதுண்ணே.
வராது. வரலாமா பயம்?
வரக்கூடாது.
வரக்கூடாது. அப்போ அந்த தைரியம் அப்படின்னா என்ன செய்யணும்? எனக்கு முன்னால இருக்கிற தெய்வனை நான் விசுவாசிக்க வேண்டும். அன்று அதைத்தான் சொல்லுவேன், எப்பா நீ எதுக்கும் பயப்படாத, நான் உன் கூட வருகிறேன். ஆண்டவர் உன் கூட வர்றாரு, நீ எதுக்கு பயப்படுத? எதுக்கு பயப்படுற? ஆண்டவர் நிறைய காரியத்துல வித்தியாசமான காரியங்களா ஒவ்வொன்றுலயே சொன்னாங்க. கற்பனைகளின்படி நட, அது தொடர்ச்சி அடுத்தால வருது. ஆனா முதல்ல கற்பனையின்படி நடக்க முன்பதாக ஆண்டவர் சொல்றாரு, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் போராட்டம் வந்தாலும் நீ என்ன செய்யாத முத பயப்பட. ஏன் பயப்படாத? நான் உன் கூட வரல, நான் உன் கூட வரேன், நீ எதற்கும் நீ என்ன செஞ்சிடாத, பயப்படாத. இது முதல் காரியம். அப்ப ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறாரு? நமக்கு முன்னால போகணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நான் என்ன செய்யக்கூடாதான்?
பயப்படக்கூடாது.
பயப்படக்கூடாது. இது தெளிவா புரியும். அவர் நம்ம கூட வருவதனால நம்ம தைரியமா இருக்கணுங்கிறது ஆண்டவர் சொல்லுகிறார். சரிதானா? ரெண்டாவது அதே உபாகமம் முப்பத்தி ஒண்ணு எட்டாம் வசனத்தை வாசிங்க வாசிங்க.
கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார்.
ம்
அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை. நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம்.
ரைட். ரெண்டாவது ஆண்டவர் சொல்லுகிறாரு, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார். அதனால இந்த காரியத்துல என்ன செஞ்சிடாத, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உனக்கு நீ பயப்படாம கலங்கவும் வேண்டான்னு சொல்ற. இப்ப இந்த ரெண்டு சம்பவம் ஒரே ஒரு காரியத்தான் இருக்கு. ஆண்டு கூட வருவதனால எப்பவும் நான் தைரியமா இருக்கணும், ஆண்டு கூட இருப்பதனால எப்பவும் நான் பயப்படாம இருக்கணும். விளங்குதா விளங்குறியா? ரெண்டுமே ஈவன் தான். பயப்படாம இருந்தா தைரியம் வந்துடும், தைரியம் இருந்துச்சுன்னா பயம் போயிடும். உண்மைதானா இல்லையா? விளங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
எப்பொழுது என் கூட இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தைரியம், அதாவது பிரச்சனையே இல்லாத நேரத்துல நான் தைரியமா இருந்துருவேன். உண்மைதானே? எந்த ப்ராப்ளமும் என் வாழ்க்கையில இல்லை அப்படின்னா எனக்கு பயப்ப அதாவது பயப்படுத்துற மாதிரியான ஒரு சூழ்நிலை எனக்கு வரலன்னா நான் தைரியமா இருந்துருவேன். என்னை பயப்படுத்துகிற சூழ்நிலை வரும்பொழுது நான் தைரியமா இருக்கிறேனா, பயப்படாமல் இருக்கிறேனா? ஆண்டவர் உன் கூட இருப்பதனால, ஆண்டவர் சொல்ல உன் கூட நான் இருக்கிறதுனால நீ எதை குறித்து நீ பயப்படாதங்கிறார். ரெண்டாவது, நான் உன் கூட வருவதனால நீ உன் தைரியத்தை வெளிப்படுத்துங்கிறார். தைரியம், பயம். அதான் வேதம் சொல்கிறது, மிகவும் பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை என்ன செஞ்சிடாதீங்க,
விட்டு விடாதீர்கள்.
விட்டு விடாதீர்கள். மிகவும் பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியங்கிறார் ஆண்டவருடைய வார்த்தை. இவ்வளவு ஒரு பெரிதான ஒரு வார்த்தை. நம்ம நமக்கு இந்த காரியத்தை எப்படி வச்சிருக்கிறாரு, அதை நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, எந்த சூழ்நிலையிலும் அதை விட்டுறக்கூடாது. மிகவும் பலனுக்கு ஏதுவான ஒரு தைரியத்தை விட்டு விடாதீர்கள்.
ஆண்டவர் இந்த நாளில நம்மோடு கூட பேசுற சத்தியம் அதுதான். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அவர் கூட இருப்பதனால எந்த சூழ்நிலையும் பயப்படாத. கூட இருந்துட்டு நான் பயப்பட்டேன் ஆனால் என் வாழ்க்கையில அப்ப ஆண்டவரை நான் விசுவாசிக்கல, அவரை நம்பலன்னு அர்த்தம். நிறைய நேரம் சொல்றோம், ஐயோ நான் பயப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனாலும் என்ன மீறி சில நேரங்கள்ல என்ன செஞ்சிருது, பயம் வருகிறது. அப்ப என்ன காரணம்? அப்ப என்ன காரணம் என்கிறதை குறித்து நாம் தெளிவா புரிஞ்சு கொள்ளணும், நல்லா கவனிக்கணும். நம் தைரியமா இருப்பதற்கும் பயம் இல்லாமல் இருப்பதற்கும் நம்முடைய பலத்தினால முடியாது. விலங்குதான் விளங்கலையா?
வணக்கம்.
கூட இருக்கிறாருன்னு தெரியுது, ஆனாலும் அதையும் மீறி சில நேரங்களில் சில போராட்டங்கள் பலத்துக்கு மிஞ்சி வரும்போது பயம் வந்துருத, தைரியம் காணாம போயிருத, ஆண்டவரை நம்ப முடியலையே. அப்ப என்ன காரணம்? ஆண்டவரை தலைக்கு மேல பிரச்சனை வந்தாலும் உண்மையும் கூட இருக்கிறீங்கிற வார்த்தை அல்லது நீங்க கூட இருக்குங்கிறதுல மேல நம்பிக்கை வைக்க முடியல, பயம்தான் மேற்கொள்ளுது. அப்ப நான் என்ன செய்யணும் ஆண்டவரே, ஏன் என்னால தைரியமா இருக்க முடியல? அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இந்த தைரியமும் இந்த பயப்படக்கூடாதுங்கிற உறுதியான நம்பிக்கையும் எப்ப வரும் தெரியுமா? ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிங்க. ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிங்க.
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார்.
உம் அழகா சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தி. எந்த இடத்துல நான் பயப்படக்கூடாது, எந்த இடத்துல நான் தைரியமா இருக்கணும், இந்த இடத்துல நான் தைரியமா இருக்கணும், இந்த இடத்துல நான் பயப்படக்கூடாதுங்கிறத நம்ம அறிந்து வாழணும்னு சொல்லி ஆண்டவர் ரொம்ப. அப்ப அதற்கு யாருடைய சப்போர்ட் எனக்கு தேவைப்படுது?
ஆண்டவருடைய சப்போர்ட்.
ஆஹ் அதுல யாரை குறிச்சிருக்கு பாத்தீங்க? பரிசுத்த ஆவியானவர் நம்ம கூட இருக்கும்போது எந்த இடத்துல தைரியமா இருக்கணுமோ அந்த இடத்துல தைரியமா இருப்போம்.
ஆவியா ஆவியான
எந்த இடத்துல பயப்படக்கூடாது. அதாவது உலக பிரமாணப்படி பார்த்தா யாருக்கும் இந்த இடத்துல தைரியமா இருக்க முடியாது, ஆனா நமக்கு தைரியம் வரும். யாரு அப்படி ஒரு நபர் இருந்தாங்களா? உலகமே எல்லாம் பயந்து இருக்கிற நேரத்துல நம்ம எப்படி வாழுகிறோம்? தைரியமா இருக்க முடியுமா? ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னு பார்க்கும்போது, தாவீது கோலியாத்துக்கு முன்னால் நின்னது பாத்தீங்களா?
ஆ.
பயந்தாரா தாவீது?
ம்.
இல்ல.
ஜனங்கள் எல்லாரும் பயந்தாங்க, அப்படிதானே?
ஆமா.
ஜனங்கள் பயந்தார்கள், அதாவது உலகம் பயப்பட்டுச்சு. யார் பயப்படல?
விளங்குதா உங்களுக்கு? புரியுதா?
ஆண்ணா.
எப்படி வந்தது? ஏன் உலக பிரமாணப்படி பார்த்தா நிச்சயமா யார் வேணாலும் பயப்படக்கூடிய சூழ்நிலை தான், அப்படிதானே? கோலியாத்து முன்னால் நிற்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். அது சிங்கிள் நபரா போய் நின்று அவனை மேற்கொள்வது கடினமான ஒன்று. இப்போ தாவீதுக்கு மாத்திரம் எப்படி அந்த தைரியம் வந்துச்சு? எல்லாரும் ஓடுறாங்க. இது உலக பிரமாணப்படி பார்த்தா எல்லாருமே பயப்படுற ஒரு காரியம். அதை யாராவது தாவீதை போல சப்ப ஒரு தைரியத்தை அந்த சவுல் கூட அதுல இல்ல. உண்மையா இல்லையா?
ஆமாங்க.
சவுல் கூட பயப்படதான் செய்யறார். இஸ்ரேல் ஜனங்க அவன் சத்தத்தை கேட்டாலே என்ன செய்வாங்க? பயந்து நடுங்குவாங்க. நடுங்குறாங்க இல்லையா?
ஆமாண்ணா.
ஆனா இவனுக்கு மாத்திரம் எப்படி பயம் இல்லாம போச்சு? இவனுக்கு மாத்திரம் எப்படி பயம் இல்லாம போச்சு? அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் நம்மளோடு கூட பேசுறாரு. என்ன காரியம், எல்லாரும் பயப்படலாம், ஆனா நீ பயப்படாதாங்கிறார் ஆண்டவர். இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்ம அப்படிதான் நிறைய நேரத்துல பயந்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். என்ன செய்ய போறோம்னு தெரியல. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உலகம் பயப்படலாம்ப்பா, ஆனா நீ பயப்படாத, நான் உன் கூட வர்றதுனால. அப்ப என்னால சில நேரத்துல சொல்றோம், பயப்படக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன், என்னால என்ன முடியல, என்னால பயப்படாம இருக்க முடியல. அப்ப இன்னைக்கு ஒவ்வொரு காரியத்துல நிறைய நேரத்துல நம்ம பயந்துகிட்டு இருக்கிற காரியத்தை நல்லா கவனிக்கணும். அப்போ ஆண்டவரா இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்ததுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரியம் அதுதான். நம்ம பரிசுத்தமா வாழ்வதற்கும் இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, எல்லாரையும் நேசிக்கிறதுனா முடியல, எந்த இடத்துலயும் தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியலன்னா இல்ல, எல்லா இடத்துலயும் தைரியமா இருக்கணும்னா நிறைய இடத்துல இது நடக்கா இல்லையா? எல்லார்கிட்டையும் அன்பு காட்ட முடியல, அதே நேரத்துல எல்லா இடத்துலயும் தெளிவான முடிவு எடுக்க முடியல, எல்லா இடத்துலயும் தைரியமா இருக்க முடியல. அப்ப இந்த மூணுக்கும் தான் ஆண்டவர் கொடுத்திருக்கா, உனக்காக நான் பரிசுத்தாவியனை கொடுத்திருக்கிறேன். பரிசுத்தாவியினர் மூலமா தான் எல்லாரையும் நேசிக்க முடியும், பரிசுத்தாவியினர் மூலமா தான் எல்லா இடத்துலையும் தைரியமா இருக்க முடியும், பரிசுத்தாவியினர் மூலமா தான் தெளிவான முடிவுகளை நாம் எடுக்க முடியும். அப்ப இந்த மூன்று காரியம் உன் வாழ்க்கையில குழப்பும் போது என் கூட பரிசுத்தாவியானவர் இருக்காரான்னு கன்ஃபார்ம் பண்ணணும். விளங்குதான் விளங்கலையா?
ஆ அண்ணா.
அதே போல ஒன்னு சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்தை, ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை வாசிங்க.
இஸ்ரவேலர் எல்லோரும் அந்த மனுஷனைக் காணும்போது மிகவும் பயப்பட்டு அவன் முகத்துக்கு விலகி ஓடிப்போவார்கள்.
ரைட், யாரு முகத்துக்கு? இருபத்தி மூணாம் வசனத்துல அந்த நபரை கொடுத்திருக்கு. அவன் இவர்களோடு பேசிக் கொண்டிருக்கையில் இதோ காத் ஊரானாகிய கோலியாத் என்னும் பெயரில் அந்த பெலிஸ்த வீரன் பெலிஸ்தரின் சேனையிலிருந்து எழும்பி வந்து நின்று முன் சொன்ன வார்த்தைகளை சொன்னான். அதை தாவீது கேட்டான். ஆனா இஸ்ரவேல் எல்லாரும் அந்த மனுஷனை காணும் போது என்ன செய்றாங்க?
மிகவும் பய யாரெல்லாம் போட்டிருக்கு? ஒரு நபரா இஸ்ரவேல் எல்லாரும்னு போட்டிருக்கான்.
எல்லோரும்.
எல்லாரும் நல்லா கவனிச்சுக்க தம்பி. இன்னைக்கு நீனும் நானும் ஆண்டவரை ஆராதிக்கிற பிள்ளைகள், நீனும் நானும் தேவனை தேடுகிற பிள்ளைகள். உலகத்தாருக்கும் நமக்கும் வித்தியாசம் வேணும். விளங்குதா விளங்குலையா?
ஆ
உலகத்தார் தேடுற காரியத்திற்கு தேவனுடைய பிள்ளைகள் பயப்பட கூடாது. விளங்குதா உங்களுக்கு? புரியுதா உங்களுக்கு?
ஆ
உலகத்தார் பயப்படலாம் எதுக்கு வேணாலும். இன்னைக்கு இந்த மரண போராட்டம் வந்தால் உலகத்தார் பயம் வரும், தேவனுடைய பிள்ளை பயப்படக்கூடாது. பிரச்சனை கண்டா உலகத்தாருக்கு அது இயல்பான ஒரு காரியம். இது உலகப்புறமான ஒரு தன்மை. யோசிச்சு பாருங்க, வெளிச்சொல்ற சத்தத்தை கேட்கும்போது இஸ்ரவேலர்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா பயம் வருது. ஆனா தாவீது பார்க்கும்போது அவனுடைய காரியத்தை பாருங்க. இவனுக்கு அந்த இடத்துல இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை பாருங்க. அதற்கு தாவீது, நான் இப்பொழுது செய்வது என்ன? நான் வந்து அந்த வந்ததற்கு முகாந்திரம் இல்லையா என்று சொல்லி, நான் அந்த இடத்துல வந்ததுக்கு ஒரு முகாந்திரம் இருக்கு, முகாந்திரம் இருக்கும் என்று சொல்லி ஆண்டவர் வார்த்தை. அப்போ தேவனுடைய காரியத்துல நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியம் என்ன? தேவனை தேடுகிற பிள்ளைகளுக்கு தேடாததுக்கு ஒரு வித்தியாசம். தேவனை தேடுகிற பிள்ளைங்க எப்படி செய்வாங்க? எந்த இடத்துலையும் உலகத்தார் பயப்படுற காரியத்துக்கு தேவனோட பிள்ளை பயப்படவே மாட்டாங்க. ஐயோ அந்த பிரச்சனை என்ன செஞ்சிருமோ, நம்மளை எப்படி ஆக்கிருமோ அப்படி ஆக்கிருமோன்னு பயம் வரும். ஆனா ஆண்டோட பிள்ளைகளுக்கு அதை என்ன செய்யக்கூடாது, வர கூடாது, வரக்கூடாது, வரவும் செய்யாது. ஏன்னா அவர்களோடு இருக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். அவர் இருக்கும் பொழுது எனக்கு என்னதான் இருக்கும்? தைரியமா இருக்கும். அதுக்கு நல்ல உதாரணம் தாவீது. தாவீதுடைய வாழ்க்கையில அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் தெளிவா கற்றுக் கொடுக்கிறார் இல்லையா? தாவீதுடைய வாழ்க்கை மூலமா அதைத்தான் தெரியும். இவெல்லாம் லேஸ். இன்னைக்கு அவங்க பயந்து நடுங்குறாங்க. ஆனா தாவீது என்ன சொல்லுகிறான் தெரியுமா? இது முப்பத்தி ஆறாம் வசனத்தை வாசிங்க, ஒன்னு சாமுவேல் பதினேழு முப்பத்தி ஆறு.
அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் உம்முடைய அடியானாகிய நான் கொன்றேன். விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தனும் அவைகளில் ஒன்றைப் போல இருப்பான்.
ம்
அவன் ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்தித்தானே என்றான்.
நான் யாருக்கு இன்னைக்கு அதைத்தான் சொன்னேன், நிந்திக்கிறதை கண்டு பயப்படுறோம். இன்னைக்கு யாராவது ஒருத்தர் நமக்கு விரோதமா பேசிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட நடக்குது. உன்னை என்ன செஞ்சிடணும்னா நடுக்கம் வந்தது, போராட்டம் வந்தது, ஐயோ நான் என்ன செய்ய போறேன் ஆண்டவரே காப்பாத்துங்கிறோம். ஆனா இவன் நிந்திக்கிற சத்தத்தை கேட்கும்போது அவனுக்கு என்ன ஆகுது? இவன் யார் நிந்திக்கிறது? என் தேவனை நிந்திக்கிறது யார்? இவனுடைய காரியத்துல நான் என்ன முறியடிப்பேன். தைரியம் எப்படியா வந்துச்சு? எல்லாருக்கும் பயம் வர்ற இடத்துல உனக்கு மாத்திரம் எப்படி தைரியம் வந்துச்சு? எல்லாரும் பயப்படுற காரியத்துல தாவீதுக்கு மாத்திரம் எப்படி தைரியம் வந்துச்சு? ஒன்னே ஒண்ணுதான், ஆவியானவர் மூலமாக இந்த தைரியத்தை பெற்றுக்கொண்டார். இன்னைக்கு நம்மளுடைய நிறைய காரியங்களுக்கு இந்த மற்றவங்க சொல்லுவாங்க, எப்ப இது செய்யாத, இந்த இடத்துல போகாத, இங்க போனா இதாயிரும், அங்க போனா இந்த பிரச்சனை வந்துடும், அங்க போனா என்ன செஞ்சிடும், இத்தனை மணிக்கு மேல அங்க போகாத, அங்க போனோம்னா இன்னைக்கு உலகம் பயப்படுற மாதிரி இன்னைக்கு நம்மளும் பயந்துட்டு தான் இருக்கும். ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொன்னாலும் அப்படிதான் நடக்கு.
உண்மையா இல்லையா?
ஆமா.
உலக பயம் காட்டுறபடியே தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா தாவீது கூட காலத்துல வந்து இஸ்ரேல் எல்லாரும் பயந்து ஓடுவாங்க, சாதாரண பயந்து ஓடி இந்த பிரச்சனைக்கு முன்னால் நிக்க முடியாது. ஆனா சிங்கள தாவீது மாத்திரம் எப்படி நிற்க முடிந்தது என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் சொன்னார், பரிசுத்த ஆவியானவர் மூலமாக செயல்பட்டார். இதே போல நிறைய பேரை சொல்லலாம், நிறைய பேரை சொல்லலாம். நமக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த பயம் நீங்கிரும். சிம்சோன் அதே போல சிம்சோனுடைய வாழ்க்கையில அப்படித்தானே நடக்கு. சிங்கத்துக்கு முன்னால நம்ம கொண்டு விட்டா நம்ம சிங்கத்தை அடிச்சிடலாமா? முடியாது. ஆனா ஒரு மனுஷன் சிங்கத்தையே அடிச்சுட்டானே, எப்படி? நியாயாதிபதிகள்ல நீங்க வாசித்தீங்கன்னா அது வார்த்தைகளை நம்ம தியானிக்க முடியும். நியாயாதிபதிகள்ல ஒரு சிங்கத்தை ஒரு ஆட்டுக்குட்டியை கிழிச்சு போடுறது போல கிழிச்சு போட்டான் என்று சொல்லி வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். ஒரு ஆட்டுக்குட்டியை போல. நியாயாதிபதிகள் பதினான்காம் அதிகாரம் மூன்று ஆறு வசனங்களை வாசிங்க. நியாயாதிபதிகள் பதினான்கு ஐந்தாம் வசனமும் ஆறாம் வசனத்தையும் வாசிங்க.
அப்படியே சிம்சோனும் அவன் தாயும் தகப்பனும் திம்னாத்துக்குப் போகப் புறப்பட்டார்கள். அவர்கள் திம்னாத் ஊர் திராட்சைத் தோட்டங்கள் மட்டும் வந்தபோது, இதோ கெர்ச்சிக்கிற பாலசிங்கம் ஒன்று அவனுக்கு எதிராக வந்தது.
ம்
அப்பொழுது கர்த்தருடைய ஆவி அவன்மேல் பலமாய் இறங்கினதினால், அவன் தன் கையில் ஒன்றும் இல்லாதிருந்தும் அதை ஒரு ஆட்டுக்குட்டியைக் கிழித்துப் போடுவதுபோல் கிழித்துப் போட்டான்.
ம்.
ஆனாலும் தான் செய்ததை அவன் தன் தாய் தகப்பனுக்கு அறிவிக்கவில்லை.
திடீர்னு நம்ம நடந்து போயிட்டு ஒரு ஒரு எலி குறுக்க போனாலே நமக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா என்ன செஞ்சிருது, பயம் வந்து. திடீர்னு வந்தா பயந்துருது. உனக்கு திடீர்னு என்னது அவனுக்கு முன்னால வந்து நின்னுச்சு?
சிங்கம்.
சிங்கம் வந்து நிக்க. அது எப்படிப்பட்ட சிங்கமா? கர்ஜிக்கிற பால சிங்கம். அப்படின்னா இளம் வயது சிங்கம். பால சிங்கம் அப்படிங்கும்போது இளம் வயசு. அந்த ஒரே அடியில சிம்சோனை கொல்ல முடியும். ஆனா இங்க என்ன நடக்கு இல்லையா? அவன் கையில் ஒன்றும் இல்லாது இருந்தும் அதை ஒரு ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுவது போல கிழித்து போட்டான். இப்படிப்பட்ட ரீதி யாரு கொடுத்தா? அதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து இறங்குறாரு இல்லையா? அப்பொழுது கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமா இறங்கினார். அப்போ எனக்கு தைரியம் வர்றதற்கு இப்ப யாருடைய சப்போர்ட் தேவைப்படுகிறது என்று சொல்லி உங்களுக்கு புரியுதா?
ஆமாண்ணே.
ஆஹ் அப்ப நிறைய நேரத்துல நம்ம பயப்படாம இருக்கணும். பயப்படாம இருக்கணும்னா பயப்படாம இருக்கவே முடியாது எப்படினாலும். ஆனா என்னை பயப்படாமல் வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஆள் சப்போர்ட் எனக்கு இல்லையா? இடத்துல ஒத்தையில போக அப்படின்னு இந்த இடத்துல நைட்டு போனா போவோமா? போக மாட்டோம். கூட நமக்கு தெரிஞ்சவங்க, நமக்கு பிரியமானவங்க, அல்ல நம்ம அம்மா அப்பா கூட வரும்போது அப்ப எனக்கு தைரியம் கொடுக்குற ஒரு ஆள் வேணும். என்னை தைரியப்படுத்துறதுக்கு ஆண்டவர் கொடுக்குற பரிசுத்த ஆவியானவர். அவர் என் கூட இருந்தாலும் எங்க வேணாலும் போவோம். சிங்கமே இருந்தாலும் சரி, பெரிய சிங்கமே இருந்தாலும் சரி, ரெண்டு போடுற பயம் ஆண்டவர் நமக்கு என்ன செஞ்சிருவாரு?
வந்தால்தான் நம்ம என்ன செய்ய முடியும், பயப்படாம நம்ம என்ன செய்ய முடியும், இருக்க முடியும். அதே போல தானியேலையும் சிங்க கபில கொண்டு போட்டாச்சு. சிங்கம் இருக்கு, திடீர்னு வந்து சிங்கம் அங்க ஏற்கனவே ஒரு வச்சிருக்கப்பட்ட சிங்கம் ஒண்ணு இல்ல, சிங்க கபி பத்து சிங்கமாவது குறைஞ்சது இருந்திருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். அவன் எங்க பயந்து ஓரமா போய் தோத்தோரமா போய் ஒட்டி நின்னானா? ஒட்டியா நின்னா சிங்க கபி கொண்டு போடும்போது இல்ல இல்ல அப்படி சொல்லப்பட்டிருக்கா.
இல்லண்ணே,
அவனை சிங்க கபில போடும்போது ஒரு சிங்கம் கூட அவனை என்ன செய்யல, சேதப்படுத்தல. படுத்துச்சா படுத்தலையா?
படுத்தல.
யோசிக்கணும். அப்ப அது ஏன்னா ஆவியானவர் கூட இருக்கும்போது நமக்கு பயமும் இருக்காது, எதிர்த்தவர்கள் நம்மளை சேதப்படுத்தவும் முடியும். அதுதான் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு காரியம். வாசிங்களேன், தானியேல் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிங்க.
சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அதே அதேனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன்.
ம்
ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்ததில்லை என்றான்.
பயம் வராது தெரியுமா? சிம்பிளான ஒரு காரியம். ரெண்டு விதமான, நான் ஏற்கனவே உங்களுக்கு இந்த ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கிறேன், ஒரு உதாரணம். நீங்க தனியா ஒரு சிங்க கூட்டத்துக்குள்ள போய் தனியா விடும் பொழுது பயம் இருக்கும். அதே காட்டுக்குள்ள நல்ல கூண்டு அடைக்கப்பட்ட வேனுக்குள்ள உட்காந்துட்டு அதே சிங்க கூட்டத்துக்குள்ள போனா பயம் இருக்குமா? புரியுதா உங்களுக்கு?
இருக்காதுண்ணே,
ஆஹ் தனியா எந்த சேஃப்டியும் இல்லாம போகும்போது சிங்க கூட்டத்துல கொண்டு விட்டா பயம் இருக்கும். அதே மாதிரி ஒரு நல்ல சேஃப்டியா வேனு பார்ப்பாங்க, பாத்திருக்கீங்களா? டிஸ்கவர்ல பாத்தீங்கன்னா நல்லா வேலையை அடிச்சு அந்த பார்க்குல போகும்போது என்னன்னா நல்லா நினைச்சுவாங்க, கூண்டு அடைச்சு அதுக்குள்ள நம்மளை இருக்க வச்சுட்டு பக்கத்துல சிங்கம் வந்தா கூட நமக்கு பயம். ஏன்னா எனக்கு முன்னாடி ஒரு தடுப்பு சுவர் இருக்கு, இது தாண்டி சிங்கத்தால உள்ள, அப்ப நமக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்யும், தைரியம். இதை ஆண்டவர் என் கூட எப்படி இருக்கும் போது, என் மூணு கூட இருக்கிறத எனக்கு கண்களுக்கு தெரியும் போது, அது சிங்கமும் வந்தாலும் சரிதான், கரடி வந்தாலும் சரிதான், எது வந்தாலும் சரி எனக்கு பயம்
இருக்காது.
அவர் இருக்காரு. எப்படி இந்த கூண்டுக்குள்ள இருக்கும்போது அது என் கூண்டை ஒட்டி நின்னா கூட எனக்கு பயம் இல்லை. ஏன்னா எனக்கு அது சேஃப்டி ஒண்ணு இருக்குது, என் கண்ணுக்கு தெரிஞ்ச உடனே எனக்கு பயம் இல்லை. அப்ப இன்றைக்கு ஆண்டவர் நம்ம காரியங்களை கற்றுக் கொடுக்குறாரு. சிங்ககபியில இறக்கும் போதே ஆண்டவர் கூண்டோட வச்சு இறக்கிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். அதனால தைரியமா ஆண்டவர் சொல்ல, சிங்கத்தை வாயை கட்டி போட்டிருக்கு, கையும் காலையும் கட்டி சிங்கத்தை வாயையும் கட்டி அந்த கூண்டு அந்த இடத்துல இறக்குனா நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இருக்கான்? கட்டி போட்டிருக்கு, அது பாட்டி வரணும். அப்ப ஆண்டவர் அதான் அந்த வசனத்துல அவன் சொல்றாருல, தானியேல் சொல்றாரா இல்லையா,
ஆமாண்ணே.
சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதமைப்பு அவைகளின் வாயை.
சேதப்படுத்த முடியுமா? விளங்குதா? ஒரு சிங்கம் இல்ல, சிங்கங்கள்ங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்டதான் இருந்திருக்கும் இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப காரணங்களை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். ஆண்டவர் நமக்காக ஏன் பயம் வராது தைரியம் இருக்கும்னா, அங்க எதிரி ஒண்ணு இல்லாம ஆக்கிடுவார் ஆண்டவர். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
அதனால்தான் அதற்கு யார் எனக்கு தேவை? பரிசுத்த ஆவியானவர். அப்ப ஆண்டவர் நமக்கு கூட இருக்கும்போது, தேவன் நம்ம கூட இருக்கும்போது, பரிசுத்த ஆவியானவர் பலம் நம்ம கூட இருக்கும் பொழுது எல்லாம் உலகமே பயப்படலாம், உனக்கு பயம் இருக்காது. ஏன்னா ஆண்டவர் உனக்கு எல்லாத்தையும் எல்லாம் செஞ்சிருவாரு. சிங்கம் மொத்தமா விரட்டிட்டு வருதுன்னா அந்த இடத்துல இந்த இடத்துல கூட்டமா சிங்கமா நிக்கும் அப்படின்னா எல்லாம் பயந்து ஓடுவாங்க. ஆனா நம்ம மட்டும் பயப்படாம நிற்போம். ஏன்னா நம்ம கண்ணுக்கு மட்டும் தான் தெரியும், தேவன் அதை எல்லாத்தையும் கெட்டி போட்டுக்க தெரியும், மத்தவங்களுக்கு அது தெரியும். இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுற ஒரு காரியம். அப்போ தேவன் நமக்கு முன்னால போகணும்னா நான் எந்த பிரச்சனையை கொண்டு நம்ம கூட பயப்பட முடியாது. அதே நேரத்துல தைரியமா நான் இருக்கணும். இரு என்னால இருக்க முடியலன்னா யார் என் கூட இல்ல, அந்த பரிசுத்த ஆவியானவர் எனக்கு தாங்க. தானியேலுடைய வாழ்விலும் கூட இருந்தாரு, தாவீதுடைய வாழ்விலும் கூட இருந்தாரு, சிம்சோனுடைய வாழ்விலும் ஆண்டவர் கூட இருந்தாரு. இந்த பரிசுத்த ஆவியானவர் மூலமா தான் இந்த தைரியமும் வரணும், இந்த பயம் இல்லாத வரணும். நம்ம சுய பலத்தினால அப்படியே ஆண்டோட பிள்ளை எதுவுமே என்ன சேதப்படுத்தாலும் சிங்கம் முன்னால போய் நம்ம நம்ம சுய பலத்தினால போய் என்ன செய்யக்கூடாது. நீங்க நீங்க என்னை பலப்படுத்துங்க பரிசுத்த ஆவியானவர் எனக்கு தாங்க, அவர் மூலமா எனக்கு தைரியத்தை தாங்க, அவர் மூலமா எனக்கு பயத்தை நீக்கி இப்பதான் அது நிரந்தரமா இருக்கும், முழுமையா இருக்கும். ஆகவே இந்த அடிப்படையில நாம் என்ன செய்யணும்? முதல்ல ஆண்டவர் சொல்லக்கிற காரியம் மிக முக்கியமானது. அவர் கூட வருவதனால நான் தைரியமா இருக்கணும், அவர் கூட இருப்பதனால நான் பயப்படக்கூடாது. அதை மீறி வருதுன்னா அது யார் மூலமா அந்த தைரியமும் பயமும் பயப்படாத ஒரு எண்ணங்களும் தைரியம் யார் மூலமா வரணும்னா நமக்கு கொடுக்கப்பட்ட பரிசுத்த ஆவியான மூலமா தான் அது வரணுங்கிறத ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆகவே பரிசுத்த ஆவியானவர் மூலமாக தைரியத்தையும் பயமில்லாத ஒரு வாழ்க்கையை நான் பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். அப்பொழுது கர்த்தர் நிச்சயமா நம்முடைய வாழ்வில பெரிய காரியங்களை செய்வார். இந்த தொடர்ச்சி வர்ற நாட்கள்ல நம்ம தியானிக்கலாம். கர்த்தர் அந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பார். ஆமென். கிருபை நிறைந்த அன்பு தகப்பனே, மீண்டுமாக அந்த நல்ல நாளுக்கு நம்மளை நோக்கி பார்க்கிறோம் ஐயா. விசேஷம் அந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு முன்பாக போகணும்னா, நமக்காக யாவையும் செய்யணும்னா நாம என்ன செய்யும் போது முதல்ல ஆண்டவர் சொல்லுவார், நம்ம கூட வருவதனால தைரியமா இருக்கணும். ரெண்டாவது, அவர் கூட இருப்பதனால பயப்படவே கூடாதுங்கிறார் ஆண்டவர். அதையும் மீறி எனக்குள்ள தைரியம் இல்ல, பயம் வருது என்று சொன்னால் சுய பலத்தினால ட்ரை பண்றோம்னு அர்த்தம். ஆனா ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுக்கிற மிக முக்கியமான ஒரு சத்தியம் என்னன்னா, எப்ப நீ தைரியமா இருக்கணும் சொன்னது உண்மைதான், நீ பயப்படக்கூடாது சொன்னது உண்மைதான். அதே மீறி உன் வாழ்க்கையில இது வருது என்று சொன்னால் நீ பரிசுத்த ஆவியான் மூலமா தான் இந்த தைரியமும் பயமும் இல்லாத ஒரு வாழ்க்கையும் உனக்குள்ள இருக்கணும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அதற்காக தான் பரிசுத்த ஆவியான் கொடுத்திருக்கிறார். அதற்காக தான் இந்த பரிசுத்த ஆவியான். அவர் இல்லாம எல்லாரையும் நேசிக்க முடியாது. அவர் அவர் இல்லாம நாம் பயப்படாம வாழ முடியாது. அவர் இல்லாம தெளிவான முடிவு எடுக்க முடியாது, குழப்பமா. அப்ப ஆவியானவர் தான் நமக்கு தெளிவு முடிவான முடிவை கற்றுக் கொடுக்கிறார். அப்ப ஆண்டவர் நம்ம அதை கேட்கணும். ஆண்டவரே, இந்த பரிசுத்த ஆவியான பலம் எனக்கு வேணாம் ஆண்டவரே. நிறைய காரியங்கள் என்ன பயங்காட்டுது. சில நேரத்துல பயமே என் வாழ்க்கையா இருக்கு. இதுல இருந்து என்னால வெளிவர முடியல, இதை வெளியிலையும் சொல்ல முடியல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை சில நேரங்கள் நம்ம பயம் ஆளுகை செய்யுமானால் ஆண்டவர் இந்த பரிசுத்த ஆவியான எனக்கு தாங்க ஏசப்பா. அவர் மூலமா ஜெயித்தவர்கள் அதிகம். உலகம் இந்த பிரச்சனையை கண்டு உலகம் பயப்படலாம். ஒருவேளை உலகத்துல பயம் உண்டுதான், ஆனா தேவனுடைய பிள்ளைகளுக்கு பயம் கிடையாதுங்கிறார். ஏன்னா உனக்காக அவர் இறங்கி செய்வார். உனக்காக சிங்கங்களின் வாயில அவர் கெட்டி போடுவார். ஒன்று உன்னை சேதப்படுத்தாது. உலகம் பயப்படும்படி நீ பயப்படாதன்னு நான் சொல்கிறேன். நான் உனக்கு முன்னால போறேன், என் பிள்ளைங்களே நீ தைரியமா இரு, உன் கூட பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். உன்னை பயம் இல்லாமல் வாழ்வதற்கு, அன்போடு வாழ்வதற்கு, தெளிந்த புத்தியோடு நீ வாழ்வதற்கும் ஆண்டவர் உனக்கு பரிசுத்த ஆவியனை கொடுத்திருக்கிறார். ஆகவே அந்த பரிசுத்த ஆவியை எனக்கு வேணும்னு சொல்லி கேட்போம். அப்ப அந்த நாளிலும் நீர் எங்களோடு பேசினதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வசனத்தின் அடிப்படையில் நாங்களும் உங்களுடைய பிள்ளைகளும் தொடர்ந்து ஜெபிக்க வாழ எங்களுக்கு உதவி செய்யும். தடையெல்லாம் நீக்கி போடுங்க ஏசப்பா. உங்களுடைய பெரிதான கிருபை உங்களுடைய பிள்ளைகளை அதிகமாய் தாங்கட்டும். இதை கேட்ட பிள்ளைங்க இனி கேட்க போற பிள்ளைங்களுக்கு அது பிரயோஜனமாக்கிட்டார். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.